கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இறுதியாக இந்த விஷயங்களை கூறி முடிக்கிறேன். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களிலே சிறந்தவர்கள் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர் தான். அவ்வளவுதான். நீங்க தொழுங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ் செய்யுங்க, தஅவா செய்யுங்க, என்ன வேணாலும் செஞ்சுங்க. உங்களுடைய மனைவியிடத்திலே நீங்கள் சிறந்த கணவராக இல்லை என்றால் நோ, சிறந்த மனிதர் நீங்கள் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய சான்று. தன்னுடைய குணம் அவருடைய வாழ்க்கையில் சீராக இல்லை என்றால், மனிதர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய முறையை அவர் சரிபடுத்திக் கொள்ளாத வரை அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய உறவை அவரால் சீரமைக்க முடியாது. ஒருவன் தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாக வாழாத வரை உலகத்திற்கே நல்லவனாக வாழ்ந்தாலும் தன் ரப்புக்கே சிறந்த அடிமையாக வாழ்வதற்கு முயற்சி செய்தாலும் முடியாது. அதான் இந்த தீன். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில்